லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷேகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சித்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2146வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம் 695வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணமங்கை என்ற திவ்யதேசத்தை 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள ஆழ்வாரின் பாசுரத்திலே இது 5வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமே பஞ்சு கண்ணன் புரி பரகாலன் படுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் புரிந்து. 695வது பெரிய திருமொழி பாசுரம். ஏற்றினை இமயத்து எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறத் உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை காற்றினை புனலினை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருக்கண்ணமங்கைக்குள்ளே நானாக சென்று வலிய அந்த பெருமாளை கண்டு கொண்டேன். எப்படிப்பட்ட பெருமாள்? ஏற்றினை காளை போல செருக்குடைய பெருமாள். இமயத்துள் எம் ஈசனை என்றால் இமயமலையிலே இருக்கிற திருப்பிரிதி என்கிற திவ்யதேசத்திலே எழுதியிருக்கக்கூடிய பெருமாள். இந்த பாசுரத்திலே 3 திவ்யதேசங்களை குறிப்பிடுகிறார் ஆழ்வார். திருப்பிரிதி என்ற திவ்யதேசம், திருநின்றவூர் என்ற திவ்யதேசம், திருக்கண்ணமங்கை என்ற திவ்யதேசம். இமயத்துள் எம் ஈசனை என்றால் திருப்பிரிதி என்ற இமயமலை சாரலிலே இருக்கக்கூடிய திருப்பதியை ஆள்பவனே என்று பொருள். இம்மையை என்றால் இந்த லோகத்திற்குள்ள இந்த லோகத்திலே நான் அனுபவிக்கக்கூடிய சகல பலன்களை அளிப்பவனை, மறுமைக்கு மருந்தினை, பரலோகத்துக்கும் புருஷார்த்தத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய பரம்பொருளை, ஆற்றலை பரிபூர்ணமான சக்தியாக வடிவெடுத்திருப்பவனை, அண்டத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை, என்னை வைகுந்தத்திற்கே அழைத்து செல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற என்னுடைய தலைவனை, கையிலே சுதர்சனம் என்கிற திருச்சக்கரத்தை ஒப்பற்ற திருவாழியை தரித்துக் கொண்டிருப்பவனை, கூற்றினை அன்பர்களுக்கு எவ்வளவு சௌலபியமாக காருண்யவானாக இருக்கிறானோ அதுபோல் எதிரிகளுக்கு கூற்றவனாக இருக்கக்கூடியவன் யமனை போன்றவனை, குருமா மணிக்குண்டனை போலவை சிறந்த நீலமணிமயமான மலை போன்றவனை, திருநின்றவூர் என்கிற திவ்யதேசத்திலே பக்தவச்சல பெருமாளாக நின்றிருக்கிற முத்துத்திரள் போன்றவனை, காற்று போல் சுகமளிப்பவனாகவும் தண்ணீரை போல் உயிர் தரிக்க செய்பவமான பெருமான். நீர் என்பதுதான் இந்த உலகத்திற்கே உள்ள சிறப்பு. நீரின்றி அமையாதி உலகு என்பது வள்ளுவன் வாக்கு. நீர் என்கிற ஒரு பொருள் இருப்பதனால்தான் உலக மக்கள் எல்லாம் உய்த்திருக்க முடிகிறது என்பதனாலே நீரை போன்றவன் என்கிறார், காற்றினை போன்றவன் என்கிறார் பெருமாள். இங்கே ஆழ்வார் சொல்லுகிற போது இரண்டு பஞ்சபூதங்களிலே இரண்டை சொன்னாலும் கூட ஐந்து பூதங்களையும் சொன்னதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அது பஞ்சபூதங்களுக்கும் அதை நிர்வகிக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய பெருமாளை நான் இங்கே நானாக வழியச் சென்று திருக்கண்ணமங்கைக்குள்ளே கண்டுகொண்டேன் என்கிறார். காளை என்பது வீரத்திற்கு ஒப்பிடுவது. காளை போல் ஏறு போல் நடை என்றால் காளை போன்று மிடுக்காக இருக்கக்கூடியவன் என்று ஆண்களுக்கு பொதுவான விளக்கம். அப்படி காளை போன்றிருப்பவன் இமயமலையிலே திருப்பிரிதி என்ற திவ்யதேசத்திலே இருக்கிறவன். என்னை அவன் ஏற்றுக்கொண்டான். இந்த உலகத்திற்குள்ள சௌக்கியங்கள் அத்தனையும் அளிக்கக்கூடியவன் அவன்தான். இந்த உலக வாழ்க்கையை முடிந்ததற்கு பின்னால் மோட்சம் என்கிற பரகதியையும் அளிக்க வல்லவன் அவனேதான். கையிலே சக்கராயுதத்தை ஏந்திருக்கிறான். அந்த சக்கராயுதம் என்பது கஜேந்திரன் போன்ற பக்தர்களை காப்பாற்றுவதற்கும் ராவணாதி அசுரர்களை எல்லாம் அழிப்பதற்கும் பாணாசுரன் கொட்டத்தை ஒடுக்குவதற்குமான சுதர்சன ஆழ்வானை எப்போதும் கையிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறான். பார்ப்பதற்கு நீல மணி போல மலை போல் உள்ள இருக்கிறான். மிக உயரமானவனாக இருக்கிறான். ஸ்பரிசத்திலேயே காற்று எப்படி நம்மை தழுவுகிற போது இன்பமாக இருக்குமோ அப்படி இந்த பெருமாளை சேவிக்கிற போதே நமக்கு பரமம் இன்பமாக இருக்கிறது. நீர் எப்படி நமக்கு குளிர்ச்சியை தந்து உயிர் வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கிறதோ அப்போது நீர் அப்படி நீராக இருக்கிறான். திருநின்றவூர் என்ற திவ்ய தேசத்திலே நீலமணி போல முத்து திரள்கள் எல்லாம் சேர்ந்தவனாய் இருக்கிறான். அந்த பெருமாளை நான் திருக்கண்ணமங்கையுள்ளே கண்டுகொண்டேன் என்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஏற்றினை இமயத்துள்ள ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புற உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் என் நாவில் கண்ணா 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 என்று வருமாறு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.